வணக்கம், welcome to Mr.review channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழ் சினிமா செய்திகள். தமிழ் சினிமா செய்திகளை பார்க்கக்கூடிய ஃபஸ்ட் நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டோன்னா உங்களுக்கே தெரியும், கூலி படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி வெளிவருது. ரஜினிகாந்த் சார் வந்து பார்த்துக்கிட்டா நடித்து முதல் முதல்ல வெளிவந்த படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி வெளிவந்திருக்குது. அதை கொண்டாடி விதமாக தான் இந்த படமும் வந்து பார்த்துக்கிட்டா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் டேட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த படத்துக்கான ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டோன்னா இன்டர்வல் வரைக்கும் பார்த்துக்கிட்டோன்னா ரஜினிகாந்த் சார் இந்த படத்தை ஃபுல்லாக பார்த்துட்டார். ஃபுல்லாக பார்த்துட்டு மனுஷன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சீட்டிலேருந்து ஒரு 2 அடி எந்திரிச்சு நம்ம கூலியோட படத்தோட டேரக்டர் லோகேஷ் கனகராஜா வந்து பார்த்துக்கிட்டோன்னா கட்டி பிடிச்சி சூப்பர் கண்ணா சூப்பர் கண்ணா படம் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குதுன்னு பாராட்டுனதாக வந்து பார்த்தா ஒரு தகவல். ஒரு எல்லா படமும் சொல்லிட்டு இருக்கா அப்படி. ஆனால் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பாராட்டிருக்காருன்னா அவரோட உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தெரிஞ்சதுனால கண்டிப்பாக அவர் பாராட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது படம் வரும்போது நமக்கு தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கார்த்திக், சூர்யாவோட தம்பி கார்த்திக், அவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடித்து கடப்பில் போட்ட படம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வா வாத்தியாரே. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நின்று போச்சு. இப்போ வந்து பார்த்தா அந்த படத்துக்கான எல்லா பிரச்சனைகளையும் கிளியர் பண்ணி படத்தை வந்து பார்த்துக்கிட்டுனா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னதான் எடுத்திருந்தாலும் இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டுனா முன்னாடியே வந்து பார்த்துக்கிட்டுனா ஓடிடி வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை வாங்கிட்டாங்க. அமேசான் பிரைம் வாங்கி இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெளியிடுங்க, சீக்கிரமாக வெளியிடுங்கன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் பண்ணால்தான் எல்லா பிரச்சனையும் கிளியர் பண்ணி இந்த படத்தை வந்து பார்த்துக்கிட்டுனா இப்போ வந்து பார்த்துக்கிட்டுனா வெளியூறதுக்கான வேலைகள் இப்போ ரெடி பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் படம் வந்து பார்த்துக்கிட்டுனா செப்டம்பர் அல்லது அக்டோபர்லாம் வரும் அப்படிமா சொல்லியிருக்காங்க. ஆனால் பாசிபிலிட்டி அதிகம்னு பார்த்துக்கிட்டுனா செப்டம்பர் மாதம் தான். செப்டம்பர் மாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த ஆயுத பூஜை, விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரிலாம் வரதுனால செப்டம்பர் மாதம் தான் படம் வரும் அப்படிமா சொல்லியிருக்காங்க. அப்போ சர்தார் 2 வந்து பார்த்தீங்கன்னா எப்போ சார் அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். சர்தார் 2 படம் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தீபாவளியை எய்ம் பண்ணி தான் படம் எடுக்கிறாங்க அப்படின்னு நியூஸ் வந்துச்சு. பட் ஆனால் இப்போ இருக்கிறத பார்த்தா எனக்கு தெரிஞ்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சர்தார் 2 கண்டிப்பாக தீபாவளிக்கு வர்றது வாய்ப்பு மிக மிக கம்மி. ஏன்னா செப்டம்பர் மாதம் அந்த படம் வர்றதுனால அடுத்த அக்டோபர் மாதம் தீபாவளி வருது. அப்படிங்கும்போது ஒரு மாதம் கேப்பில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு படங்கள் அடுத்தடுத்து வெளியே வர வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. அடுத்து உங்களுக்கே தெரியும் STR 49 49னா உடனே பழசுக்கு போயிடாதீங்க. வெற்றிமாறன் இவங்களோட கூட்டணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த 49 படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஃபோட்டோஸ்லாம் விட்ருக்காங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது வந்து பார்த்துக்கிட்டோன்னா எதுக்குன்னு கேட்டால் இந்த படத்துக்கான ஒரு ப்ரொமோ ஷூட்டில் வந்து பார்த்துக்கிட்டா நடிச்சிருக்காங்க. இந்த ப்ரொமோ ஷூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்சனும் வந்து பார்த்துக்கிட்டா கூட இருந்தது மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்துச்சு. அவர் இந்த படத்தில் ஒரு சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா கேமியோ பண்ணுற மாதிரி தகவல் வந்திருக்குது. அவர் மட்டும் கிடையாது, கூடவே வந்து பார்த்துக்கிட்டோன்னா கவின் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா கேமியோ பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்து நியூஸ் வந்துச்சு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் உங்களுக்கே தெரியும், இது வந்து பார்த்துக்கிட்டா வட சென்னையா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோன்னா ஒரு சின்ன டவுட்டாகவே இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்துக்கிட்டோன்னா வர நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து பார்த்துக்கிட்டோன்னா வட சென்னை பார்ட் 2 தான் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துருக்குது. ஏன்னா இவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ராஜன் வகையாரா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு பேர் எடுத்து வச்சிருக்கா அப்படி முன்னாடியே. இது வந்து பார்த்துக்கிட்டோன்னா ராஜன் அன்பு எப்படி வந்து பார்த்தா மிகப்பெரிய கேரக்டரோ அதே மாதிரி குமார் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து பார்த்தா அந்த படத்தில் ஒரு 45 to 50 ஒரு மணி நேரம் வர மாதிரி ஒரு இது இருந்திருக்குது. அதை வந்து பார்த்துக்கிட்டோன்னா அப்புறம் கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்து நியூஸ் வந்துச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெவலப் பண்ணி குமார் அப்படிங்கிற கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணி இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தை கூட பார்த்தீங்கன்னா ராஜன் வகையாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு படம் வச்சுருக்காங்க. இதையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் பேர் வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்குது. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா STR 4 old 49 என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அது ட்ராப்புங்கிற மாதிரி நியூஸ் வந்துச்சுல்ல, அது இப்போ வரைக்கும் ட்ராப்புடு கிடையாது, ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதுக்கி வச்சுருக்காங்க. இந்த படத்தை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த படம் 49 கண்டிப்பாக வரும். அந்த படத்தை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஃபினான்ஷியல் ரீதியாக கொஞ்சம் படம் வந்து பார்த்தீங்கன்னா முடங்கி கிடக்கிறதுனால அந்த ரேடியோ வந்து பார்த்திங்கன்னா அதனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அடக்கி வச்சுருக்காங்க. இந்த படத்தை முடிச்சுட்டு கண்டிப்பாக STR 49 கண்டிப்பாக சிம்பு பண்ணுவோம். அப்படி அதை முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்து 50 51 கண்டிப்பாக போவார் அப்படிங்கிற மாதிரி நமக்கு நியூஸ் வந்துருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஜெயிலர் ஷெட்யூலோட ஜெயிலர் படத்தோட ஃபஸ்ட் ஷெட்யூல் முடிஞ்சு இப்போ செகண்ட் ஷெட்யூல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மைசூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா போயிட்டா அப்படி. அந்த கர்நாடகா சைடில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் சிவராஜ்குமார் சார் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவருக்கு வந்து இப்போ தெரியும், இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா புற்றுநோய்க்காண்டி அமெரிக்காலாம் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கு அப்படி. ஸோ அதனால் அவர் ரொம்ப தூரம் அலைய விட வேணாம் அப்படின்ட்டு ஹைதராபாத்லேயே வந்து பார்த்தீங்கன்னா செட்டு போட்டிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவரோட மைசூரில் வந்து செட்டு போட்டிருக்காங்க. செட்டெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிவராஜ்குமார் சார் வச்சு அவரோட காம்பினேஷன் சீனில் எடுத்துகிட்டு இதை முடித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கான அடுத்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா போகிறாங்க. ஸ்ரீலங்கா போய் எடுத்துகிட்டு அடுத்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா படத்தை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பொங்கல் அல்லது மே ரிலீஸ் வந்தால் ஜெயிலர் 2 பொங்கலுக்கு வரும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் அப்படி தான் பிளான் பண்ணியிருக்காங்க அந்த படத்தை ஒரு வெளியிடணும்னு. ஏன்னா இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீவ் சமயத்தில் ஒரு ஃபெஸ்டிவல் சமயத்தில் வரணுங்கிறதுல குறிக்கோளாக இருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்தால் படம் கண்டிப்பாக பொங்கலுக்கு வரும். அப்படி இல்லைன்னா இந்த ஸ்கூல் காலேஜ் லீவ் விட்டு வர உடனே கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன பண்ணுறது. அடுத்து உங்களுக்கே தெரியும், ராஜமௌலி சாரும் நம்ம இவரும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சேர்ந்து நடிக்கிற படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா SSB 25. அந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இப்போ ஹைதராபாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹைதராபாத் ஷெடியூலில் முடிச்ச உடனே வந்து பார்த்துக்கிட்டா வாரணாசிக்கு போகிறாங்க. அந்த வாரணாசி ஷெடியூலை முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு ரூமர் கிளம்பியிருக்குது. என்ன ரூமர்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டா மாதவன் அவர் நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துருக்குது. மாதவன் அப்போ என்ன ப்ரோ நியூஸ், என்ன ரூமர்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை ஒரு வில்லன் கேரக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்டர் சியான் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரோச் பண்ணி அவர் நடிக்க மறந்ததுனால அதுக்கு பதிலாக தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாதவன் வந்து பார்த்து நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ரூமர் வந்திருக்குது. அது கூடிய சீக்கிரம் வேணா நமக்கு தெரிய வரும், பார்ப்போம். உங்களுக்கே தெரியும், இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இந்தியானா ஜோன்ஸ் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த மாடுலேஷன் எடுத்துக்கிட்டு இருக்கா. அப்படி அவர் என்ன படத்தை அப்படி மாடுலேஷன் எடுத்தாலும் ஹனுமனோட இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரொம்ப ரொம்ப பார்த்தா அப்போ டச் பண்ணி எடுத்துருக்கா. அப்படி எப்படி வந்து பார்த்துக்கிட்டா சிரஞ்சீவி மலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹனுமன் தூக்கிட்டு வந்து ஒரு இது தெரியாததுனால மலையை தூக்கிட்டு வந்தா அப்படியோ இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு காட்டுக்குள்ளே போய் ஒரு இந்தி இது பண்ணுறக்காண்டி தான் போகிற மாதிரி நியூ ஒரு இது பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு காட்டுக்குள்ளே போய் ஒரு அரிய வகை மூலிகை தேடி தான் போய் அங்கே நடக்கக்கூடிய ஒரு இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபேண்டஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கதை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நியூஸ் வந்திருக்கு. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னு. நம்ம ராஜமௌலி சார் அப்படிலாம் பண்ண மாட்டா. அப்படி அவருக்குன்னு பார்த்தா ஒரு யூனிக்னஸ் இருக்குது, யூனிக்காக இருக்குது. ஸோ அதனால் அவருக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரமாண்டமாக எடுக்காருனாவே அவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ராஜு ஒரு திரைக்க ஒரு இது பண்ணி அப்படி இந்த அளவுக்கு சிம்பிளாக கதையை கொண்டு போக மாட்டார் அப்படின்னு நான் நம்புகிறேன். பார்ப்போம் என்ன பண்ணுறாருன்னு. உங்களுக்கு இந்த தமிழ் சினிமா சம்மந்த செய்திகள் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, 4 பேர்த்துக்கு இந்த மாதிரி பழைய படங்கள் புதிய படங்கள் ரிவ்யூ பண்ணுறதும் தமிழ் சினிமா செய்திகள் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்படுற மக்களுக்கும் நம்ம சேனல் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் மட்டும் பத்தாது, நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் அனைத்தையும் நீங்கள் முழுமையாக பார்க்கணும். முழுமையாக பார்க்குறது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உத்வேகத்தை அளிக்கும். அதனால் அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழுமையாக வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அளிக்கிற லைக் தான் எனக்கு வந்து மிகப்பெரிய உத்வேகம் இருக்கும். அதனால் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள். மீண்டும் ஒரு தமிழ் சினிமா செய்திகள் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், thank you.